அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அதிமுக பாஜக கூட்டணி மேடையில் TTV Dinakaran பங்கேற்க உள்ளாரா என்ற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலளித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக கூட்டணியில் இருந்தாலும் முடிவெடுப்பது நாங்கள்தான் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். ஒரே மேடையில் TTV Dinakaran பங்கேற்பார் என நயினார் நாகேந்திரன் கூறியிருந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி இவ்வாறு பதிலளித்திருக்கிறார். அவர் பேசியவற்றை பார்க்கலாம்.
சார், விரைவில் நீங்களும் டிடிவி தினகரனும் ஒரே மேடையில் இணைவீங்கன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் சொல்லியிருக்காரு. அது என்ன சார்?
அது அவரை கேளுங்க, அவர் தானே சொன்னாரு, அவரே திருப்பி கேளுங்க.
சார், உங்க கூட்டணியில பாஜக கூட்டணியில இருக்காருல்ல
சார், பாஜக கூட்டணி எங்கிட்ட உண்டு, ஆனா மத்ததெல்லாம் நாங்க தான் முடிவு பண்ணுவோம். அண்ணா திமுக தான் தலைமை தாங்குது. ஆக அது சந்தர்ப்ப சூழ்நிலை வருகின்ற பொழுது அதுக்கு உண்டான பதில் நாங்க தரப்போம்.
சார்? ஓபி
அதான் சார் சொல்றீங்க. அதாவது இது வந்து சுதந்திர நாடு, ஜனநாயக நாடு, யார் வேணாலும் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம். ஆக இந்த கட்சிக்கு போகக்கூடாது அந்த கட்சிக்கு போகக்கூடாதுன்னு யாரும் தடுக்க முடியாது. ஏன் இங்கதான் இருக்கிறாங்களா, மற்ற கட்சியெல்லாம் போகலையா? நிறைய எல்லாமே கட்சி மாறி மாறி இருக்கிறாங்க. இப்போ அன்வராஜா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், மீண்டும் கட்சியில் சேர்த்துன்னு மறுபடி போயிட்டார். அதே மாதிரி இவர் நம்ம மைத்திரேயன் கட்சியில் நீக்கப்பட்டார், பாடி சேர்த்துன்னு மறுபடி போயிட்டார். ஆக இப்படிப்பட்டவர்கள்லாம் எந்த கட்சியிலுமே நிலையா இருக்க மாட்டாங்க.
ஐயா ஐயா ஓபிஎஸ் கூட்டணியில ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில் இணைஞ்சு உங்க கூட சேர்ந்து செயல்படுவார்
அதெல்லாம் நீங்க அவரை கேளுங்க, எங்களை ஏங்க கேக்குறீங்க? இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்படுகின்ற பதிவு.
இல்ல? பாஜக தரப்புல சொல்றாங்க.
நீங்க எப்படியாவது போட்டுக்கிட்டு பதில் கேட்க நினைக்கிறீங்க, அது எந்த காலத்திலையும் நடக்காது. எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் எதை பேச வேணுமோ அந்த நேரத்தில் அது பேசும். கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் 8 மாத காலம் இருக்கின்றது. 8 மாத காலத்தில் இன்னும் பல கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணியில, அண்ணா திராவிட முன்னேற்ற பாரதிய ஜனதா கூட்டணியில எங்க கூட்டணியை தலைமையேற்று வந்து சேருவா என்பதை.